Welcome to Vetri A P M Academy. உழைப்பால் உயர்வோம் என்கிற தலைப்பில் ஒரு கவிதை. உழைப்பில்லையேல் உயர்வில்லை, நீ இங்கு உழைக்க துணிந்தால் அந்த வானமே எல்லை. உழைப்பின்றி உயிர்கள் ஏது, உன் உழைப்பை உனக்கு உயர்வை தரும் எனும்போது. உழைப்பால் உயர்ந்தவர்கள் எத்தனை பேரு, அதனால் அவர்கள் உயர்வை பெற்றது நாம் பெற்ற பெரும் பேறு. உணர்ச்சி பெருக்கெடுக்கும் அவர்களை படிக்கும் போதெல்லாம், ஆம், அதற்கொரு சான்று நமது முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம். உழைப்பில்லையா உழைப்பில்லாமல் இங்கு எதுவும் கிடைக்காது, நீ உயர்வாய் என்பதும் இங்கு எப்போதும் நடக்காது. உழைப்பால் உயர வேண்டும் என்பது நாம் அனைவரின் இச்சை, அதை நடைமுறையில் காட்டிய தமிழர் நமது சுந்தர் பிச்சை. படிக்கும் காலத்தில் ஒழுங்காக படி, இல்லையேல் கிடைக்கும் உனக்கு எதிர்காலத்தில் மரண அடி. எதுவாயினும் இளமையில் வேர்வை சிந்தாதவன் இங்கு எப்படியாயினும் முதுமையில் கண்ணீர் சிந்துவான். உழைப்பே உயர்வுக்கான அசையா சொத்து, அது நம் முன்னோர்கள் நமக்கு காட்டிய மகத்தான கெத்து. ஆதலால் உழைப்பால் உயர்ந்து காட்டுவோம், நம் ஆற்றலின் முகத்தால் மறந்து மலர்ந்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.